ஒரு கப் டீயும் கொஞ்சம் கணிதமும். One cup of tea and a pinch of maths. வணக்கம் நண்பர்களே. எப்போதும் போல இன்றும் காலையில் லட்சுமி ஜெனரல் ஸ்டோரில் சுட சுட டீ தயாராகி கொண்டிருந்தது. அந்த டீயின் நறுமணம் கமலாவை கடைக்கு இழுத்து வந்துவிட்டது. அக்கா, என்ன ஒரு வாசனை! ஹிசாப்பூரில் உங்கள் டீ இல்லாமல் காலை பொழுது விடியாது.
நான் எப்போதும் ஒரே மாதிரிதான் டீ போடுவேன். சிலருக்கு இந்த சுவை பிடிக்காது. ஏ ராம்சரண் பாபு, நீங்கள் தேநீர் குடிக்கிறீர்களா அல்லது சிரப் குடிக்கிறீர்களா?
அக்கா, தயவு செய்து இப்படி அருமையாக டீ போடுவது எப்படி என்று எனக்கும் கற்றுக் கொடுங்கள்.
ஒரு கப் டீ தயாரிக்க நான் 2 தேக்கரண்டி சர்க்கரையையும் 1 தேக்கரண்டி டீ இலைகளையும் சேர்ப்பேன்.
அக்கா, நான் 3 கப் டீ தயாரிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது?
இங்குதான் விகிதம், ரேஷியோ கை கொடுக்கிறது.
விகிதமா? டீ தயாரிப்பிலும் கணிதம் பயன்படுமா?
வேறென்ன? விகிதம் என்பது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட அளவுகளை ஒப்பிடுவது. வா, டீ போட்டுக்கொண்டே உனக்கு இதை கற்றுத்தருகிறேன். ஒரு கப் டீக்கு நான் 2 தேக்கரண்டி சர்க்கரை சேர்க்கிறேன். இது 1:2 விகிதம். அதாவது நாம் எத்தனை கப் டீ தயாரிக்க விரும்புகிறோமோ அதைவிட 2 மடங்கு சர்க்கரையை சேர்க்க வேண்டும். உதாரணமாக, நாம் 2 கப் டீ தயாரிக்க விரும்பினால் 4 தேக்கரண்டி சர்க்கரை சேர்க்க வேண்டும். அதேபோல 3 கப் தயாரிக்க 6 தேக்கரண்டி சர்க்கரை சேர்க்க வேண்டும். அதேபோல் 1 கப் டீயில் நான் 1 தேக்கரண்டி டீ இலைகளை மட்டுமே சேர்ப்பேன். இது 1:1 விகிதம். எனவே இவ்வாறு 3 கப் டீ தயாரிக்க வேண்டுமானால் எத்தனை தேக்கரண்டி டீ இலைகளை சேர்ப்பாய்?
அக்கா, 3 தேக்கரண்டி சரியா?
சரியான பதில். சரி, இப்போது சொல். உனது 3 கப் டீ தயாரிப்பில் சர்க்கரைக்கும் டீ இலைகளுக்கும் உள்ள விகிதம் என்னவாக இருக்கும்?
அக்கா, நான் 6 தேக்கரண்டி சர்க்கரையும் 3 தேக்கரண்டி டீ இலைகளையும் சேர்ப்பேன். அப்படியானால் விகிதம் 6:3, சரியா?
ஆம், ஆனால் நாம் எப்போதும் விகிதங்களை அதன் எளிய வடிவத்தில்தான் எழுதுவோம். 6 என்பது 3ஐ விட 2 மடங்கு பெரியது என்பதால் 6:3 எளிய வடிவம் 2:1. ஆமாம், அளவுகளை ஒப்பிடும் அனைத்து இடங்களிலும் விகிதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வீடு கட்டும்போது எவ்வளவு மணலுடன் எவ்வளவு சிமெண்டை கலக்க வேண்டும் என்று பார்க்க வேண்டும். அதேபோல சாதம் வடிக்க அரிசி மற்றும் தண்ணீரின் சரியான அளவை கணக்கிட வேண்டும். இவை அனைத்தும் விகிதம்தான்.
ஓ, சரிதான் அக்கா. நான் இதை பற்றி ஒருபோதும் யோசித்ததில்லை.
அதுதான், நீ யோசிப்பதே இல்லையா?
ஹே பார், என்னுடைய டீ கொதித்து விட்டது.
அக்கா, 2 பாக்கெட் பிஸ்கெட்டுகளின் விலை என்ன?
விலைப்பட்டியலை பார்த்து விலையை கணக்கிட நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேனே.
அக்கா, ஆனால் விலைப்பட்டியலில் நீங்கள் பெரிய பாக்கெட்டின் விலையை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அந்த பெரிய பாக்கெட்டில் இருந்து எனக்கு 2 சிறிய பாக்கெட் பிஸ்கெட்டுகள் மட்டுமே வேண்டும்.
சரி, ஒரு பெரிய பிஸ்கெட் பாக்கெட்டின் விலை 90 ரூபாய். இந்த பெரிய பாக்கெட்டில் 5 சிறிய பாக்கெட்டுகள் உள்ளன. இப்போது நாம் ஒரு சிறிய பாக்கெட்டின் விலையை கண்டுபிடிப்போம். நாம் ஒரு பொருளின் விலையை கண்டுபிடிக்க வேண்டுமென்றால் மொத்த விலையை மொத்த பொருட்களின் எண்ணிக்கையால் வகுப்போம். 90ஐ 5ஆல் வகுத்தால் 18 ரூபாய். அதாவது ஒரு சிறிய பாக்கெட்டின் விலை 18 ரூபாய். இப்போது 2 சிறிய பாக்கெட்டுகளின் விலை 2 பெருக்கல் 18, அது எவ்வளவு?
அக்கா, 36 ரூபாய். அதோடு எனக்கு கொஞ்சம் சர்க்கரையும் கொடுங்கள் அக்கா. 5 கிலோ சர்க்கரையின் விலை ரூபாய் 260. நான் 3 கிலோ மட்டுமே வாங்க வேண்டும். எனவே 1 கிலோவின் விலை 260 வகுத்தல் 5, அதாவது 52 ரூபாய். அப்படியானால் 3 கிலோவின் விலை 156 ரூபாய்.
சபாஷ்!
ஆஹா அக்கா, என்ன ஒரு டீ! 2 தேக்கரண்டி சர்க்கரை, 1 தேக்கரண்டி டீ இலைகள், அதனுடன் கொஞ்சம் கணிதமும்.
கமலா, நீயும் இதுபோல கணிதத்துடன் நட்பு கொண்டால் உன் வாழ்க்கையும் எளிதாகிவிடும்.